நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் பெண்களுக்காகவே அதிகமான சலுகைகளையும் அவங்களுக்கு உண்டான ரைட்ஸையும் நிறையவே அல்லாஹு தஆலா கொடுத்துருக்கான். இது மட்டும் இல்லாமல் ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற முறையை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் கூறியுள்ளார்கள், பெண்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு நான் உபதேசிப்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் பெண்கள் வளைந்த விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவள். விலா எலும்பின் மிக கோணலான பகுதி அதன் மேல் பகுதி. அந்த விலா எலும்பை நீங்கள் நிமிர்த்தி கொண்டே போனால் அது ஒடிந்துவிடும், அல்லது அந்த விலா எலும்பை நீங்கள் அப்படியே விட்டுவிட்டால் அது கோணலாகவே இருக்கும், இன்னும் அது அவ்வாறே நீடிக்கும். ஆகவே பெண்களின் விஷயத்தில் நான் உபதேசிப்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றார்கள். ஆகையால் ஆண்களே, நீங்கள் பெண்களின் விஷயத்தில் இலகுவாக இருக்காதீர்கள்.